ரஜினியின் அரசியல் வருகையை பிஜேபி கட்சியை சேர்ந்த தலைவர்கள் மற்றும் பிரமுகர்கள் அதிகப்படியான ஆதரவு அளித்து வரும் நிலையில் ரஜினி இக்கட்சியுடன் கூட்டணி வைப்பார் என கூறப்பட்டாலும் தான் தனி கட்சி துவங்குவதாகவே ரஜினி அறிவிச்சிருந்தார். எப்போது துவங்குவார் என்பது ஆறு மாதமான பிறகும் அவரது ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் வெளிச்சமில்லை. இத்தகைய சூழ்நிலையில் இவரது சொத்து மதிப்பு கவனிக்க வேண்டியதாக உள்ளது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் தற்போதைய சொத்து மதிப்பு முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் என்று ஃபின் ஆப் வெளியிட்டுள்ளது. இதுவே ரஜினியின் பிரபலத்தினை வைத்து ஒப்பிட்டு பார்த்தால் இவரது சொத்து மதிப்பு என்பது மிகவும் அதிகமாக உயரும். ரஜினிகாந்தின் வருவாயில் குறிப்பிட்ட அளவிலான பங்குகள் தொண்டு நிறுவனங்களுக்கு செல்வதாக கூறப்படுகிறது. அதே நேரம் தான் நடித்த படம் சரியாக வசூலிக்கவில்லை என்றால் தயாரிப்பாளருக்கு குறிப்பிட்ட அளவிலான பணத்தை திரும்பவும் அளிப்பார் என்பது அனைவருக்குமே தெரியும். ரஜினியின் சொத்து மதிப்பு என்பது திரைப்படத்தில் இருந்து வரும் ஊதியம், வீடு மற்றும் தனிப்பட்ட முதலீடுகள் போன்றவற்றினை வைத்து கணக்கிடப்பட்டதாக ஃபின் ஆப் தெரிவித்துள்ளது. Rajinikanth விளம்பரங்களில் நடிப்பதில்லை என்றாலும் இந்தியா மட்டுமல்லாமல் உலக அளவில் பிரபலமான நடிகராக இருக்கார். சராசரியாக திரைப்படத்தில் இருந்து கிடைக்கும் வருவாய் ஐம்பத்தி ஐந்து கோடி எனவும், முதலீடுகள் மூலமாக நூத்தி பத்து கோடி ரூபாய் எனவும், ஆடம்பர கார்கள் மூன்றுக்கும் சேர்த்து இரண்டரை கோடி ரூபாய் எனவும், ஆண்டுக்கு வருமான வரி பதிமூன்று கோடி என இவரது சொத்துக்கள் மதிப்பிடப்பட்டுள்ளது. சென்னை போயஸ் கார்டனில் உள்ள தனது வீட்டை இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ரஜினி வாங்கியிருக்காரு. இதன் தற்போதைய மதிப்பு என்பது முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் என கூறப்படுகிறது. பிற நடிகர்கள் மற்றும் பிரபலங்கள் போன்று பத்துக்கும் மேற்பட்ட ஆடம்பர கார்கள் ரஜினியிடம் இல்லை. ரேஞ்ச் ரோவர், பென்ட்லி மற்றும் டொயோட்டோ இனோவா என மொத்தம் மூன்று ஆடம்பர கார்கள் மட்டுமே இவர் பயன்படுத்திட்டு வராரு.